Hi, welcome to all. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை வந்து பறந்துக்கிட்டே இருக்குது. இதே மாதிரி தான் நம்ம பிஸ்னஸும். இந்த பிஸ்னஸுங்கிறது part time business. இந்த பிஸ்னஸில் நீங்கள் வந்துட்டு பறந்துக்கிட்டு மேலே மேலே பறந்துக்கிட்டே போனீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த இப்போ பார்க்குறீங்க நீங்கள் ஒரு பிக்சரு, அது வந்துட்டு என்னோடய இந்த பார்ட் டைம் பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு மந்த் இன்கம்மு. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் வந்து 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு வந்துட்டு இந்த கம்பெனியில் நீங்கள் சொல்கிற அதே கம்பெனியில் எனக்கு வந்துட்டு சேல்ரியே வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது எனக்கு ஒரே ஒரு குறிப்பிட்ட ஆள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட்டு வராத பிஸ்னஸில் எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு மந்த்து எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணல, இது வரைக்கும் எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணல. கரெக்டாக 10ஆம் தேதி வந்து எனக்கு வந்து பேங்க்கில் அமௌண்ட்டு க்ரெடிட் ஆயிடுச்சு. அப்போ எப்படிங்க க்ரெடிட் ஆச்சு? நீங்கள் யோசிக்கணும். மற்றவங்கிட்ட நீங்கள் வந்துட்டு பார்ட் டைம் பிஸ்னஸ்ஸு அப்படின்னோடனே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உடனே டக்குன்னு நான் வந்துட்டு 4 பேர்த்த கேட்டு சொல்கிறேன், என்கிட்டையும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கு அதில் இதுலன்ட்டு சொல்லிட்டு ஆள் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் கேட்டு பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. புதுசாக ஐடி எடுக்க போனால், அதாவது ஆள் சேர்த்த போனால், நீங்கள் முன்னேறணும்னு நினச்சா மற்றவங்களை கேட்கவே கேட்காதீங்க. இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு மந்த்து இன்கம்மோட ப்ரூஃபு. இது வந்து கம்பெனியோட ஆப்பில் வந்துட்டு க்ரெடிட் ஆனது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த பிக்சர் வருது. அந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா எனக்கு அமௌண்ட்டு வந்து கம்பெனியிலிருந்து என் அக்கௌண்ட்டுக்கு வந்த ப்ரூஃப், அதாவது எனக்கு வந்து மெசேஜாக வந்த ப்ரூஃப் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அக்கௌண்ட்டில் பேலன்ஸை செக் பண்ணால் அமௌண்ட்டு வரதுக்கு முன்னால் இது வந்துட்டு அமௌண்ட்டு வந்தது, என்னோடய அக்கௌண்ட்டுக்கு மெசேஜாக வந்தது. இது வந்துட்டு என்னோடய அக்கௌண்ட்டுக்கு மெசேஜ் வந்ததுக்கப்புறமா இப்படி தாங்க ஒரு கம்பெனி இல்லை பல கம்பெனி இது மாதிரி வந்துட்டு ரன் ஆகிட்டுருக்கு. ஆனால் இந்த கம்பெனி வந்து 20 வருஷமாக ரன் ஆகிட்டுருக்கு. இதில் வந்துட்டு நீங்கள் எஃபெக்ட் போட்டிங்கன்னா, அதாவது நான் வேலை செய்யாமையே இவ்வளோ வந்திருக்கு, அப்போ நான் வேலை செஞ்சால் எவ்வளோ வரும்? மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் 50,000 1 லட்சம் கூட வரும்.